الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ولا تسبوا الذين يدعون من دون الله ويسبوا الله عدوا بغير علم. وقال نبينا حبيبنا صلى الله عليه وسلم: ليس الكذاب الذي يصلح بين الناس ويقول خيرا ويمني خيرا، أو كما قال عليه الصلاة والسلام. நோக்கும் இடமெல்லாம் நீக்கமர காட்சியளித்து ஏக்கமுறும் மாந்தர்களின் நோக்கங்களை நிறைவேற்றும் வல்ல அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், இவ்வுலகத்திலே உண்டான முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் மகஃபிரத்தும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அன்பை பெற்றிருக்கக்கூடிய இறை நேசர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்திலே மனித சமுதாயத்தை படைத்தான். படைத்தது மட்டுமல்ல, பல இனங்களாக, பல மதங்க, பல ஒரு எப்படி சொல்றது, ஒரு பல மண்ணிலிருந்து படைத்தான். ஒரு மண்ணிலிருந்து அல்லாஹு தஆலா மனிதனை படைக்கவில்லை. பல மண்ணிலிருந்து படைத்ததானோ என்னவோ தெரியவில்லை, பல குணங்கள் மனிதனுக்குள்ளே இருக்கிறது. நற்குணத்தின் தாயகம் என்று சொல்லக்கூடிய எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்லுவார்கள், மனிதன் நல்லதை செய்ய வேண்டும் என்றால், அவன் நல்லவனாக இருக்க வேண்டும் என்றால் மௌனமாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். சரி, விஷயத்திற்கு வருவோம். கண்ணியமானவர்களே, உலகத்தில் ஒவ்வொருவரும் அன்பை விரும்பக்கூடியவர்களாக இருப்போம்.
எல்லாருக்கும் தெரியும் லவ். அன்பு என்பது மனிதர்களுக்கு இயல்பாகவே வரும். அன்பை விரும்பாத மனிதன் உலகில் யாருமே இல்லை. ஆனால் வெறுப்பை விரும்பவன் யாரும் கிடையாது. ஹதீஸிலே வருகிறது, எந்த மக்கா எந்த மதீனா எம்பெருமானை எம்பெருமானாரை உயிரிலும் மேலானவர், என் உயிருக்கு உயிரானவர், உயிரிலும் மேலானவர் என்று சொன்னார்களோ அவர்கள் இதற்கு முன்னால் பெருமானாரை பார்த்ததே கிடையாது. ஆனால் அவர்கள் சொல்ல காரணம் என்ன? காரணம் என்ன? பெருமானாரை தன் உயிரிலும் உயிரானவர் என்று சொல்ல காரணம் அவர்கள் அங்கே விதைத்த அன்புதான் காரணம். அவர்கள் ஒவ்வொரு முறையும் அன்பை மட்டுமே விதைத்தார்கள், கஷ்டமாக இருந்தாலும் நஷ்டமாக இருந்தாலும். பெருமானார் மீது ஒட்டக குடலை போடப்பட்டது, பெருமானார் கோபப்படவில்லை. பெருமானார் போகும் வழிகளில் முற்களை போடப்பட்டது, அவர்கள் அன்பை மட்டுமே விதைத்தார்கள். ஒரு குப்பையை கொட்டினா ஒரு கிழவி, எல்லாருக்கும் தெரியும். ஆனா போய் என்ன செஞ்சாங்க? இஸ்லாத்தை வச்சாங்க. இதுதான் பெருமானாருடைய குணமாக இருந்தது. அவர்கள் அதனாலே அல்லாஹ் பேர் கொடுத்தான் நறுமணத்தின் நாயகம். கண்ணியமானவர்களே, ஃபத்தஹ் மக்கா நமக்கெல்லாம் தெரியும். ஃபத்தஹ் மக்கா நடந்தது தெரியும் அல்லவா? மக்காவிலிருந்து சாதாரணமாக மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்யவில்லை. அடித்து துரத்தப்பட்டார்கள், கஷ்டங்கள் கொடுக்கப்பட்டது, துன்பங்கள் கொடுக்கப்பட்டது, சொல்லாலும் கல்லாலும் பல வேதனைகள் கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் கடந்து அவர்கள் மதீனாவிற்கு சென்றுவிட்டு திரும்ப மக்காவுக்கு எட்டு ஆண்டுகள் கழித்து பத்தகு மக்கா வருகிறது. சிகப்பு கம்பளம் விரித்து மக்காவிலே வரவேற்பு வழங்கப்படுகிறது. எல்லாருக்குமே ஒரு சுபாவம் என்னன்னா, மனுஷனா பிறந்துட்டா ஒருத்தன் நமக்கு ஏதாவது துன்பம் செஞ்சுட்டான்னா கண்டிப்பா அவனை பழி வாங்கணும். அதான் குர்ஆன்லயே அதான் சொல்றான், அண்ணன் நப்ச பின் நப்ஸ், பழிக்கு பழின்னு அவர் சொல்லிட்டு போனாரு. பழி வாங்குறதா மனிதனுடைய குணமாக இருக்கும். ஆனால் பெரும் அதேதான் சஹாபாக்கள் ஒரு கணம் யோசித்தார்கள். ஒரு கணம் யோசித்து இப்படி வார்த்தையை விட்டார்கள். மக்காக்குள்ள வரும்போது அல் யோம யோமுல் மல்ஜமா, இன்னைக்கு மாட்டிக்கிட்டீங்க, இன்னைக்கு பழிக்கு பழி உங்களை வாங்குறனா இல்லையான்னு பாருன்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டாங்க சஹாபாக்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே பார்த்து விட்டு சொன்னார்கள், அல் யோம யோமுல் மல்ஜமா கிடையாது, அல் யோம யோமுல் மர்ஹமா. இங்கே அவங்க ரஹ்மத்தை எதிர்பார்க்க வேண்டும், இரக்கம் காட்ட வேண்டும், பழிக்கு பழி வாங்கக்கூடாது. தவாப் செஞ்சுட்டு வந்தாங்க. வந்துட்டு, குறைஷிகளே, நான் உங்கள்கிட்ட எப்படி நடந்திருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க, உங்களுக்கு எப்படி நான் நடந்துக்கணும்னு கேட்குறாங்க. எந்த நாட்டிலாவது எந்த மக்கள் எந்த ஆட்சியாவது வெற்றி பெற்ற பின்னே மக்களிடத்துல வந்து எப்படி நடக்கணும்னு கேட்குறாங்களா? பெருமானார் சொல்லி தருகிறார்கள், ஆட்சியை இங்க சொல்லி தருகிறார்கள். மக்களிடத்துல கேட்டாங்க எப்படி நடந்துக்கணும்.
உண்மை கொடுத்தாங்க. அவங்கள்ட்ட கேக்குறாங்க எப்படி நடந்துக்கணும். அவங்க சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க அஹுன் கரீமுன், நீங்க சங்கையான சகோதரர். வபுனு அஹுன் கரீமின், சங்கையானவருடைய சங்கையான சகோதரருடைய மகன். யார்? அப்துல்லா. சங்கையான சகோதரருடைய மகன் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன்தும் இத்ஹபு, நீங்க செல்லுங்க, அன்தும் தொலக்கா, நீங்க யாரு? மன்னிக்கப்பட்டு விட்டீங்க சொல்லிட்டாங்க ஒரே வார்த்தையா. இதுதான் அன்பை விதைக்கக்கூடிய இடம். வெறுப்பை காட்டவில்லை, எந்த விதத்திலும் வெறுப்பை காட்டவில்லை. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு ஹதீஸ் அறிவிப்பாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போர்ல இருக்காங்க. ஒரு மனிதர், அவர் முஹாஜிர் தான், போறாரு. வழியில ஒரு அன்சாரியை பாக்குறாரு, தெரியாம தட்டிட்டாரு. நம்மளால தெரியாம தட்டினா நெருப்பா கொதிப்பான், தெரியாம தட்டிட்டாரு. உடனே அன்சாரி பார்த்து, அன்சாரி சாமி பார்த்துட்டு என்னையே அடிச்சிட்டியான்னு சொல்லி வார்த்தையை விடுறாரு. இவங்களும் வார்த்தையை விடுறாங்க. கடைசியில அன்சாரி சஹாபாக்கள் அன்சாரி என்ன செய்யறாரு, அன்சாரிகளே என்னை இவங்க அடிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னோன்னே அங்க ஒரு கூட்டம் வருது. முஹாஜிர்கள் அப்படியா, இவங்க ஒரு கூட்டத்தை திரட்டுறாங்க. பெருமானார் பாக்குறாங்க, உடனே வந்தாங்க, ஒரு வார்த்தையை சொன்னாங்க, இப்படிப்பட்ட சமுதாயத்தை பார்க்கவா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், உங்களை எப்படிப்பட்ட சமுதாயமாக உருவாக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன், பின்னால் சமுதாயத்திற்கு நீங்கள் கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு சுன்னத் இதுவா என்று கேட்டாங்க. உடனே அவங்க எல்லாரும் ஒரு செகண்ட்ல மிக பெரும் போர் இழைத்திருக்கும். அங்கே ஒரு வார்த்தை, ஒரு சின்ன அடிதான், பெரிய போர் நிகழ்ந்திருக்கும். அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சுட்டி காட்டினார்கள். அவர்கள் அதை விட்டு பின்னால் மிக பெரும் எப்படி சொல்ற கை சேதப்பட்டார்கள். நான் இப்படி செஞ்சிட்டேனே, இப்படி செஞ்சிட்டேனே என்று. கண்ணியமானவர்களே, வெறுப்பு என்பது மனிதர்களுக்குள்ள வரக்கூடாது. வந்துட்டுனா நாம எல்லாரும் பல ஊர்கள்ல இருந்து வந்திருக்கலாம், பல வீட்டுல இருந்து வந்திருக்கலாம், ஆனா எல்லாரும் முஸ்லிம்கள் என்ற ஒரு கோட்பாட்டை மனதில் வைத்துக் கொண்டு ஒன்றாக வாழ்வோம், ஒன்றாகவே பிரிவோம் என்று சொல்லி வார்த்தையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.